அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் எம் திகானந்த், தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். தந்தை பெரியாரும் பெண் விடுதலையும். பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பேரறிவாளன், தீண்டாமை ஒழிப்புக்கு குரல் கொடுத்து ஒலித்த தந்தை பெரியார் அவர்கள் பெண் விடுதலைக்காக அயராது உழைத்தவர், அரும்பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். பெண் விடுதலையின் பேரால் இந்த உலகில் அநேக இடங்களில் அநேக சங்கங்களும் முயற்சிகளும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டு வருவது நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆண்களின் முயற்சியால் செய்யப்படும் எவ்வித விடுதலை இயக்கமும் பெண்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொடுக்க முடியாது. பெண் அடிமைத்தனத்திற்கு மேலும் மேலும் கட்டுப்பாடுகளை பலப்படுத்தி கொண்டே போவதாக தான் இன்றைய மக்களின் அபிப்பிராயம். எங்காவது பூனைகளால் எலிகளுக்கு சுதந்திரம் உண்டாகுமா? அதுபோல்தான் இந்த ஆண்கள் பெண்களுக்கு சுதந்திரம் கேட்டு போராடுவதெல்லாம். ஆண்மை என்னும் சொல்லை இந்த உலகில் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில்தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆண்மை என்னும் தத்துவம் அழிந்தால்தான் இந்த உலகில் பெண்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் என்பது உறுதி. ஆண்மை என்னும் தத்துவம் இருக்கும் வரை இந்த உலகில் எங்காவது ஒரு மூலையில் பெண் அடிமைத்தனம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்து மதத்தில் எந்த காலகட்டத்திலும் பெண்களுக்கு விடுதலையோ சுதந்திரமோ அளிக்கப்பட எந்த இந்து மதத்தில் பெண்களுக்கு எந்த காலகட்டத்திலும் சுதந்திரமோ விடுதலையோ எந்த துறைகளிலும் அளிக்கப்படவில்லை என்பதை அனைத்து பெண் மக்களும் உணர வேண்டும். கற்பு என்பது ஆண் பெண் இருவரையும் பொறுத்தது. பெண்ணுக்கு மட்டும் உயர்ந்ததாக கருதுவது தவறு. பெண்ணுக்கு மட்டும் உயர்ந்ததாக கருதுவது தவறு. கற்பு என்பது ஆண் பெண் இருவரையும் பொறுத்தது. பெண்ணுக்கு மட்டும் உயர்ந்ததாக கருதுவது தவறு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நீதி வழங்கப்பட வேண்டும். திருமண விடுதலை என்பது ஆண் பெண் இவர்களது வாழ்க்கை. அது ஒரு ஒப்பந்த விழாவை மட்டும் தவிர இது ஒரு கடவுள் தன்மை உள்ள விழாவாக மாற்றுவது நியாயமற்றது. கடவுள் தன்மை உள்ள விழாவாக மாற்றுவது நியாயமற்றது. மறுமணம் என்பது தவறல்ல. தவறு என்று சொல்வதை கண்டித்து ஆண் பெண் அது அவர்களது சௌகரியம், அவர்கள் விருப்பப்பட்டால் செய்து கொள்ளலாம். இருவரும் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக செய்து கொள்ளலாம் என்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். ஒத்து வரவில்லை என்றால் ரத்து செய்வதே மேலானது. விதவை பெண்களின் நிலை குறித்தும் அவர்களது கஷ்டங்கள் குறித்தும் தந்தை பெரியார் அவர்கள் பல விளக்க உரை ஆற்றி இருப்பதை நாம் இல்லை என்று சொல்ல முடியுமா? தந்தை பெரியார் அவர்கள் கூறுகிறார், விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்வது அவசியம் என்று கூறி அவர்கள் பேசியது ஏராளம் ஏராளம். தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு ஆண்களைப் போலவே சொத்துகளும் சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும். ஆணுக்கு பெண் குறைந்தவள் அல்ல, இருவரும் சமமானவர்கள். அனைத்து துறைகளிலும் ஆணைப் போலவே பெண்களுக்கும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். என்றும் பெண்ணின் புகழ் போற்றட்டும், என்றும் பெண்ணின் புகழ் போற்றட்டும், பெரியாரை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.